கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்ம நேற்று தினத்துல பார்த்தது வந்து யோவாஸ் வச்சு பார்த்தோம். யோவாஸ் வந்து என்ன செஞ்சான் அப்படின்னா, 7 வயதுல ராஜா ஆனான்னு சொல்லி பார்த்தோம். எல்லா ராஜாக்களையும் கொலை செய்து போடும்போது அவனுடைய சகோதரி வந்து அவளை வந்து பாதுகாத்தான்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அந்த ராஜாவுடைய காலத்துல தான் என்ன செய்யறான்னா, சீரியா ராஜா வந்து இதை வந்து என்ன செய்யறான் அப்படின்னா, அவனுக்கு விரோதமாக படையெடுக்க ஆரம்பிச்சிட்டான். அதனால என்ன செஞ்சிட்டான்னா, ஆலயத்தில் உள்ள பொருட்கள் எல்லாம் என்ன செஞ்சுட்டான், அவங்க முற்பிதாக்களாகிய யோசபாத்து, யோராம், அகசியா முற்பிதாக்களாகிய ராஜாக்கள் ஏற்படுத்தி வச்ச பொருட்கள் எல்லாம் என்ன செஞ்சான், அரண்மனையில் உள்ளதையும் ஆலயத்தில் உள்ள பொருளையும் எடுத்து கொடுத்துட்டான். கொடுத்த உடனே அவன் என்ன செஞ்சிட்டான், திரும்பி போயிட்டான்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் அவனை வந்து என்ன செய்றாங்க, இவன் வந்து ஆலயத்தில் உள்ள பொருட்கள் எல்லாம் எடுத்து ராஜா கிட்ட கொடுத்ததுனால கர்த்தரே கைவிடப்பட்டு அவனுடைய ஊழியக்காரர், அவனுடைய கைக்குள்ள இருக்கிற அவனுக்கு பணிவிடை செய்யறவங்களே என்ன செஞ்சுட்டாங்க, அவனை கொலை செஞ்சு போட்டுட்டாங்க. மில்லால வச்சு அவனை கொலை செஞ்சு போட்டாங்கன்னு சொல்லி பார்த்தோம். அதனால அவனை தாவீது நகரத்தில் என்ன செய்றாங்க, அவனோட பிதாக்கள் அண்டையில அடக்கம் பண்ணாங்க. அவனுடைய குமாரனாகிய அமத்சியா என்ன செஞ்சா ராஜா வந்தான்னு சொல்லி பார்த்தோம். இது வந்து யூதா ராஜா. இப்ப வந்து நம்ம இஸ்ரேல் ராஜாவை பார்க்க போறோம். இஸ்ரேல் ராஜா யாரு அப்படின்னா, ஏன்னா ரெண்டு ராஜாக்களையும் ஒரே பேர் தான் ஒன் போல தான் மாத்தி மாத்தி வந்துகிட்டே இருக்கும். இப்ப இஸ்ரேல் ராஜா இப்ப வந்து அகசியா இருக்கிறாரு. அகசியாவுடைய குமாரன் வந்து இன்னும் யூதாவுடைய ராஜாவின் குமாரனாகிய யோவாசுடைய 23ஆம் வருஷம். இப்ப யோவாஸ் இறந்து போனான்னு சொல்லி பார்த்தோம்ல, இந்த யோவாசுடைய அப்பா பேர் தான் அகசியா. இந்த யோவாஸ் வந்து அரசாட்சியில 40 வருஷம் இருந்தாருன்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அந்த 40 வருஷம் அரசாட்சியில இருக்கும்போது அவருக்கு 23வது வருஷம் அரசாட்சியில இருக்கும்போது யெகூவின் குமாரனாகிய யோவாகாஸ் இஸ்ரவேல் ராஜா வரான். யூதா ராஜா, இஸ்ரவேல் ராஜா ரெண்டும் தான் இப்ப மாத்தி மாத்தி வந்துகிட்டே இருக்கும். தாவீது ராஜாவுடைய மகன் ரெகொபெயாம் காலத்திலிருந்தே ஆட்சி பிரிந்தது. அவங்க வந்து பாவம் செஞ்சதுனால விக்கிரகங்களை பின்பற்றினால கர்த்தர் அவங்களை கைவிடப்பட்டு அதுல இருந்து கோத்திரங்கள் 12 கோத்திரத்துல அப்படியே பிரிஞ்சு வந்து ஒரு கோத்திரம் தாவீதுக்கு விளக்கா இருக்குதுன்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அந்த தாவீது கோத்திரத்துல உள்ளவங்க தான் யூதா கோத்திரம். அந்த சவுல் கோத்திரத்துல இருந்து வந்தவங்க தான் இஸ்ரவேல் கோத்திரம். அதுலதான் இப்ப என்ன செய்யுதுன்னா, இப்போ யூதா ராஜா தான் அமத்சியா இருக்கிறான். யோவாஸ் இறந்து போனோடனே யோவாசுடைய குமாரன் அமத்சியா ராஜா வந்திருக்கிறான். இப்ப இந்த அமத்சியாவுடைய அப்பா தான் யார், யோவாஸ் பார்த்தோம். அந்த யோவாசுடைய காலத்துல என்ன செஞ்சிருக்கா அப்படின்னா, 23வது வருஷம் அவங்க அரசாட்சியில் இருக்கும்போது யெகூவின் குமாரன், யெகூ யாரு, இஸ்ரவேல்ல வந்து பாவம் செய்ய பண்ணனால ஆகாப்புடைய குமாரன் யோராம் வந்து சரியில்லாம இருந்ததுனால கர்த்தர் யெகூ அந்த யோராமுடைய குமாரன் யோராம் வந்து கர்த்தருக்கு பொல்லாப்பான காரியம் செஞ்சதுனால அவனுடைய ஊழியக்காரன், ஏன்னா தன் கைக்குள்ள யாரு பணிவிடை செஞ்சுட்டு இருக்காங்களோ அவங்க தான் ஊழியக்காரங்க. அவங்க மூலமாகவே இப்போ இங்க என்ன செஞ்சிட்டா, யெகூ எழும்பி வந்தாருன்னு சொல்லி பார்த்தோம். யெகூ வந்து ஆகாபுடைய சந்ததி எல்லாத்தையுமே என்ன செஞ்சுட்டா, அழிச்சு போட்டுட்டான்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அந்த யெகூவுடைய குமாரன் பேரு யோவகாசு. யோவகாசு. இப்போ யூதா ராஜா பேரு யோவாஸ். யோவாஸ்க்கு பிறகு அமத்சியா வந்திருக்கிறான். இங்க வந்து யோவாகாஸ் வந்திருக்கான், இஸ்ரவேல் ராஜா. இந்த இஸ்ரவேல் ராஜா வந்து சமாரியாவில் என்ன செய்றாரு, 17 வருஷம் அரசாட்சி பண்ணியிருக்கிறார். இஸ்ரவேல் என்றால் சமாரியா, யூதா என்றால் எருசலேம். அதனால இப்போ வந்து இந்த 17 வருஷம் சமாரியாவில் யெகூடைய குமாரன் யோவாகாஸ் என்ன செய்றான், ராஜாவா வந்திருக்கிறான், ராஜாபரம் பண்ணியிருக்கிறான். அதுக்கப்புறம் இவனும் என்ன செஞ்சுட்டான், அவனுடைய சந்ததி யாரு, யெரொபெயாம் சந்ததின்னு பார்த்தோம். ரெகொபெயாமுடைய ஊழியக்காரன் தான் யாரு, யெரொபெயாம். அவன் தான் இந்த ரெகொபெயாம் சரியில்லாம இருந்ததுனால கர்த்தர் அவனுடைய ஊழியக்காரன் அவனுக்கு பணிவிடை செஞ்சவங்களையே கர்த்தர் என்ன செஞ்சாரு, ஆசாரிய பட்டத்துக்கு கொண்டு வந்தாருன்னு சொல்லி நம்ம பார்த்தோம். இது நம்ம ஒவ்வொன்றும் பார்க்குறோம். ஒவ்வொரு ராஜாக்கள் சரியில்லை அப்படின்னா அவங்க கைகளில் இருக்கிற ஊழியக்காரங்கன்னா பணிவிடை செய்யறவங்களையே கர்த்தர் என்ன செஞ்சாரு, ராஜாவா கொண்டு வராருன்னு சொல்லி நம்ம பார்த்துட்டோம். அதை யூத ராஜாவும் பார்த்தோம், இஸ்ரேல் ராஜாவும் இப்படி பாவம் செஞ்சவங்க நம்ம பார்த்துட்டு வரோம். அதன்படியாக அந்த யெரொபெயாம் ரெகொபெயாம் காலத்து தாவீது ராஜாவுடைய மகன் சாலமோன், சாலமோன் ராஜாவுடைய மகன் தான் ரெகொபெயாம். இந்த ரெகொபெயாம் காலத்துலதான் ரெகொபெயாம் அண்ட் யெரொபெயாம் ரெண்டு பேருமா என்ன செஞ்சாங்க, அரசாட்சிக்கு வந்தாங்கன்னு சொல்லி பார்த்தேன். ரெண்டு எழுத்தான், ஒவ்வொரு எழுத்தான் வித்தியாசம். அதுல இருந்து ஒவ்வொருடைய பிள்ளைகள் அரசாட்சிக்கு வரவங்க பேர்கள் கிட்டத்தட்ட ஒன் போல வந்துட்டே இருக்கும். யூதா ராஜாவும் இஸ்ரேல் ராஜாவும் பேர்கள் ஒன் போல தான் வந்துட்டே இருக்கும். அதுலதான் இப்போ என்ன சொன்னா அந்த யெரொபெயாம் சந்ததியோட எப்படி அவன் வந்து முதலாவது கர்த்தர் அவனை தேர்ந்தெடுத்தாரு. ஆனா வந்து என்ன செய்றான், கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்ய ஆரம்பிச்சுட்டான். அதுபோல யெகூவும் அப்படிதான், யெகூவும் கர்த்தர் அப்படிதான் ஊழியக்காரனா தேர்ந்தெடுத்தாரு. ஆனா வந்து அவனும் அப்படிதான் என்ன செய்றான், கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்ய ஆரம்பிச்சுட்டான். அதனால கர்த்தர் என்ன செய்றாரு, அவங்களையும் என்ன செய்றாரு, கைவிட்டுருந்தாரு. இப்ப அந்த யெகூவுடைய குமாரன் தான் யாரு, யோவாகாசு. யோவாகாஸ். இப்ப யூதா ராஜா யாரு, யோவாஸ். யோவாசுடைய மகன் அமத்சியா வந்திருக்கிறான்னு சொல்லி பார்த்தோம். இங்க வந்து யோவாகாஸ் இருக்கிறான். இந்த யோவாகாஸ் வந்து கர்த்தருடைய பார்வைக்கு யெரொபெயாம் எப்படி பாவம் செஞ்சாங்களோ முற்பிதாக்கள் அதன்படியே இவனும் பாவம் செய்ய ஆரம்பிச்சிட்டான். அதனால கர்த்தர் என்ன செஞ்சாரு, பாவம்னா என்னதுன்னா விக்கிரகங்களை பின்பற்ற ஆரம்பிச்சிருந்தாங்க. தான் கர்த்தரை விட்டுட்டு விக்கிரகங்களை பின்பற்ற ஆரம்பிச்சிருந்தாங்க. இப்ப இவன் வந்து கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்ததுனால இவன் வந்து இஸ்ரவேல் ராஜா. போனது பார்த்து யூதா ராஜா, இப்ப வந்து இஸ்ரவேல் ராஜா. இந்த இஸ்ரவேல் ராஜா என்ன செய்யறான் அப்படின்னா, கர்த்தருக்கு விரோதமா செஞ்சதுனால கர்த்தர் சீரிய ராஜாவாகி ஆசகேலை என்ன செய்றாரு, இவனுக்கு விரோதமா எழுப்புனான்னு சொல்லி பார்த்தோம். அந்த ஆசகேலுடைய குமாரன் பேரு பெனதாத்து.
இவங்க கையில இஸ்ரவேல் சீரியா ராஜா ஆசகேல், ஆசகேலுடைய மகன் பெனதாத், இவங்க கையில கர்த்தர் என்ன செஞ்சுட்டாருன்னா இந்த இஸ்ரேல் ராஜாக்களை ஒப்பு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பு செய்யும் போது கர்த்தரை எதிராளி கையில ஒப்பு கொடுத்துருவார். இப்ப நாமும் அப்படிதான் இருக்கிறோம். நாமும் கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்ய ஆரம்பிக்கும் போது கர்த்தர் நமக்கு எதிராளியாகிய பில்லி சின்னத்தையும் மந்திரத்தையும் என்ன செஞ்சுறாரு, விக்கிரகங்களை எதிராக அனுப்பி விட்டுறாரு. அது வந்து கர்த்தரை அனுப்பிவிடல, அவங்க வந்து என்ன செய்றாங்க, ஈஸியா உள்ள நுழைஞ்சிருந்தாங்க. நம்ம கர்த்தரோடு இருக்கும்போது உள்ள நுழைய முடியாது. கர்த்தரோட இல்லாததுனால ஈஸியா அந்த விக்கிரகங்களை என்ன செஞ்சிருது, பில்லி சின்னங்கள் நமக்கு விரோதமா யார் செஞ்சாலும் உள்ள வந்து நுழைஞ்சிருது. அதே போலதான் இப்போ இவர் நினைச்சுன்னா கர்த்தர் எதிராகிய ஆசகேல் பெனதாத் கையில என்ன செஞ்சுட்டாரு, சீரியா ராஜா கையில ஒப்பு கொடுத்துட்டாரு. இப்போ ஒப்பு கொடுத்த உடனே இப்போ யோவாகாசு என்ன செய்யறாரு, யெகூவுடைய மகன் இஸ்ரவேல் ராஜா யோவாகாசு என்ன செய்யறான்னா இப்போ கர்த்தரோட சமூகத்தை நோக்கி பார்க்கிறான். நம்மளும் என்னென்ன பாவங்கள் செஞ்சாலும் நம்ம வந்து அடிப்பட்ட பிறகுதான் என்ன செய்வோம், திரும்ப கர்த்தரை தேடுறோம். அதனால ஆசீர்வதித்த பிறகு எனத்தனன்னு இருக்கிறோம். ஆனா திரும்ப நமக்கு ஏதாவது ஒரு போராட்டங்கள் வரும்போது கர்த்தர் என்ன செய்வோம், அதிகமா தேட ஆரம்பிக்கும். அதே போலதான் இந்த யோவாகாசு என்ன செய்யறான்னா இப்போ ரெண்டு ராஜாக்கள் கையிலும் ஒப்பு கொடுத்து, சீரிய ராஜாக்கள் ரெண்டு ராஜாக்கள் கையிலும் இவனை ஒப்பு கொடுத்ததுனால இவன் என்ன செய்றான், இப்ப பயந்து போய் கர்த்தர் என்ன செய்றான், அதிகமா தேடுறான். இப்ப தேடணும்னா கர்த்தர் இவனுக்கு என்ன செய்றாரு, ஒரு ரட்சகனை எழும்ப பண்றாரு. ஒரு ரட்சகனை எழும்ப பண்ணி அந்த சீரிய ராஜாவுடைய கையிலிருந்து இவர் என்ன செஞ்சிடறாரு, விடுவித்து கொடுக்குறாரு. விடுவித்து கொடுத்தோன்னே இப்போ அவரவருடைய கூடாரங்கள்ல இவங்க என்ன செய்றாங்க, சுகமா குடியிருக்கிறாங்க. அந்த சமயத்துல திரும்பவும் என்ன செஞ்சுட்டாங்க அப்படின்னா, திரும்பவும் இஸ்ரேல் ஜனங்கள் என்ன செஞ்சுட்டாங்க, பாவம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. பாவம்னா இது விக்கிரகங்களை பின்பற்ற ஆரம்பிச்சுட்டாங்க. விக்கிரகங்கள்னா சமாரியால இருக்கிற விக்கிரக தோப்பு அப்படியே நிலையா இருக்குதான். சமாரியால விக்கிரக தோப்பு உருவாக்குனால அந்த விக்கிரக தோப்பு அழிக்கவே இல்லை. அது அப்படியே என்ன செஞ்சுட்டான், கர்த்தர் ரட்சித்தும் திரும்பவும் என்ன செஞ்சுட்டான், அதை நிலையா அந்த விக்கிரக தோப்பை வச்சுட்டான். விக்கிரக தோப்பை வச்சதுனால இப்ப அந்த ஆசகேல் பெனதாத் சீரிய ராஜாக்கள் இருக்காங்களா, அப்பா மகனும், இவங்க என்ன செஞ்சுட்டாங்கன்னா இப்ப இஸ்ரேல் தேசத்துல உள்ள எல்லா பொருட்களையும் என்ன செஞ்சுட்டாங்க, எடுத்துட்டு போயிட்டாங்கன்னு சொல்லி பார்த்தா, ஆலயத்துல உள்ளது அரண்மனையில பொருட்கள்லாம் எடுத்துட்டு போனாங்கன்னு சொல்லி பார்த்தாலும் இப்ப வந்து அவங்களுக்கு என்னது மீதியா இருக்குது அப்படின்னா, சீரிய ராஜா 50 குதிரைகளையும் 50 குதிரை, அடுத்துல 10 ரதங்கள், 10,000 காலாட்கள், இது மட்டும்தான் என்ன செய்றாங்க அவங்க ஜனங்கள் இவங்களுக்கு மீதியாக வச்சிருக்கிறாங்க. மற்ற எல்லாரும் சீரியர்கள் என்ன செஞ்சுட்டாங்க, யுத்தம் பண்ணி கொண்டு போயிட்டாங்க. அதனால இஸ்ரவேல்ல இப்ப இருக்கிறது இப்ப இவ்வளவு தான் இருக்குது. இப்படி இருந்த இருக்குது. இப்ப இவனுடைய நாட்களில் இவன் செய்தது எல்லாமே என்ன செய்தது, இந்த யோவாகாஸ் வந்து இஸ்ரவேல் ராஜா யெகூவுடைய மகன் யோவாகாசு செய்தது எல்லாமே நாளாகம புஸ்தகத்துல தெளிவா இருக்குன்னு சொல்லி நம்ம பாக்குறோம். ஏன்னா இஸ்ரவேல் ராஜாக்கள் நாளாகமத்துல வந்து எல்லாம் ஒரே இதை தான் வந்துட்டே இருக்கிறோம். ஆனா வந்து கொஞ்சம் வித்தியாச வித்தியாசமா என்ன செய்யும் வரும். இதுல விடுபட்டது அதுல இருக்கும், அதுல விடுபட்டது இதுல இருக்கும், அவ்வளவுதான். அதுபடி என்ன செய்றாங்க, இப்போ வந்து யோவாகாஸ் என்ன செய்றான், மரித்து போயிட்டான். மரிச்சு போன பிறகு இவன் வந்து என்ன செஞ்சுட்டாங்க, சமாரியால அடக்கம் பண்ணிட்டாங்க. இஸ்ரவேல் என்றால் சமரியான்னு சொல்லி பார்ப்போம். அது சமாரியாவில் இப்போ யோவாகாஸ் என்ன செய்றாரு, யெகூவுடைய மகன் இறந்தோன்னா அவனை அங்கே அடக்கம் பண்ணியாச்சு. இவன் யோவாகாசுடைய மகன் பேர் யாரு, யோவாசு. யோவாசு அவனுடைய இடத்துல யாரு, ராஜாவா வரான். இதே இது நம்ம யூதா ராஜாக்கள்லையும் பார்க்குறோம். யூதா ராஜாக்கள் அகசியா, அகசியாவுடைய மகன் பேரு யோவாசுன்னு சொல்லி பார்க்குறோம். அங்கேயும் யோவாசு, இங்கேயும் யோவாசு. இப்போ வந்து யூதாவின் ராஜாவாகிய யோவாசு வந்து இப்போ சொன்னோம்னா அகசியா ராஜாவுடைய மகன் யோவாசுன்னு சொல்லி யூதா ராஜா. இவன் வந்து யூதா ராஜா 37வது வருஷம் அரசாட்சியில் இருக்கும்போது இந்த இஸ்ரவேல் ராஜாவாகிய யோவாகாசுடைய மகன் யோவாசு என்ன செய்யறான், சமாரியாவில் 16 வருஷம் என்ன செய்யறான், ராஜாவா மாறிறான். இப்போ எங்க ரெண்டு பேருமே என்னதான், யோவாசு யோவாசு தான். ரெண்டு பேரும் என்ன செய்றாங்க, யோவாசு, அந்த ராஜாவும் யோவாசு, இந்த ராஜாவும் யோவாசு, ராஜாக்கள் இருக்கிறாங்க. இப்போ வந்து இந்த யோவாசு என்ன செய்யறான் அப்படின்னா, இவனும் தன்னுடைய அப்பாவே போல யோவாகாசே போல என்ன செய்யறான்னா கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பானதான் செஞ்சு கொண்டிருக்கிறான். அதான் அந்த முற்பிதாக்கள் செஞ்ச பாவம், அந்த யெரொபெயாமுடைய வழியில வந்த பாவம் இன்னும் இவர்களை என்ன செய்யல, விட்டு வழியில இன்னும் அவங்களும் என்ன செய்றாங்க, அந்த வழியில தான் நடந்து கொண்டிருக்கிறாங்க. ஆனா இந்த யோவாசினுடைய வர்த்தமானங்கள் எல்லாமே இதுவும் நாலாம் புஸ்தகத்துல தான் தெளிவா இருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். இப்ப இந்த யோவாசு என்ன செய்யறான், யோவாகாசுக்கு பிறகு வந்த மகன் யோவாசும் என்ன செய்யறான், மரித்து அடக்கம் பண்ணப்பட்டான். இப்ப இவனுடைய ஸ்நானத்துல இவனுடைய இப்ப வந்து யோவாசும் என்னது மரித்து அடக்கம் பண்ணப்படுறான் பார்த்தோம். அந்த யோவாசுக்கு பிறகு யோவாசுடைய மகன் யெரொபெயாம் வரான். ஆதியில வந்த யெரொபெயாம் இப்பவுமே என்ன செய்தான், ஒரு யெரொபெயாம், யோவாசுடைய மகன் யெரொபெயாம் என்ன செய்றான், யோவாசுக்கு பிறகு வரான். வந்து இவனும் யோவாசு மரிச்சு அடக்கம் பண்ணப்பட்டு சமாரியால அடக்கம் பண்றாங்கன்னு பாக்குறோம். இந்த யோவாசு மரிக்கிறதுக்கு முன்பாக யோவாசுடைய நாட்கள்ல என்ன செய்யறாரு அப்படின்னா, எலிசா தீர்க்கதரிசி என்ன செய்றாரு, மரணத்துக்கு ஏதுவான வியாதியா இருக்கிறாரு. இப்ப யோவாசு மரிக்கல, மரித்த பிறகு அவருடைய மகன் யெரொபெயாம் வர்றாரு. அந்த யோவாசு மரிக்கிறதுக்கு முன்பாக அவனுடைய நாட்கள்ல எலிசா என்ன செய்றாரு, மரணத்துக்கு ஏதுவான வியாதியாக இருக்கிறாரு. அப்போ மரணத்துக்கு ஏதுவான விதியா இருந்தோடனே அந்த இஸ்ரவேல் ராஜா யாரு, யோவாசு சொல்லி பார்த்தோம்ல. அந்த யோவாஸ் மரிக்கிறதுக்கு முன்னால சொல்லிட்டு இருக்கேன். அந்த யோவாஸ் வந்து என்ன செய்யறான் அப்படின்னா, அவனுடைய இவன் வந்து என்ன செய்யறான், யோவாஸ் எலிசா மரணத்துக்கு ஏதுவான வியாதி இருந்தோடனே எலிசா போய் பார்க்கறதுக்கு போறாரு. இஸ்ரவேல் ராஜா தான் யோவாசுன்னு சொல்லி பார்க்குறோம். கர்த்தரை வந்து தன்னுடைய தீர்க்கதரிசியை போய் என்ன செய்றாரு, எலிசா தீர்க்கதரிசியை பார்க்க போறாரு. பார்க்க போயிட்டு அவரை பார்த்து அழுதார். அவரோட கீழே விழுந்து அழுதாரு. என் தகப்பனே, என் தகப்பனே, இஸ்ரவேலுக்கு ரதமும் குதிரை வீரருமா இருந்தீரே அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறான், அழுதான். அழுத உடனே யோவாசி என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த எலிசா என்ன சொல்றாரு அப்படின்னா, நீ வில்லையும் அம்பையும் நீ பிடி அப்படின்னு சொல்றாரு. வில்லையும் அம்பையும் கொடுத்து நீ பிடி அப்படிங்கிறாரு. அப்போ வந்து இவன் என்ன ராஜா அல்ல, ராஜானால இவன் யுத்தத்துக்கு போனா எப்படி ஜெயிப்பாங்கிறது அவர் தீர்க்கதரிசி என்பதனால அவர் என்ன செய்றாரு, படுக்கையில கிடந்தாலும் வியாதியில அவருக்கு வந்து இதை என்ன செய்றாரு சொல்றாரு, அம்பையும் வில்லையும் நீ என்ன செய்ய பிடி அப்படின்னு சொல்றாரு. அப்போ உடனே அந்த இஸ்ரேல் ராஜா என்ன செய்றாரு, இஸ்ரேல் ராஜா நோக்கி உங்க கையை வில்லின் மேல் வையும் அப்படிங்கிறாரு. முதல்ல அம்புகளை பிடியுங்கிறாரு, வில்லையும் அம்பையும் பிடிங்கிறாரு. இவன் யோவாசி வில்லையும் அம்பையும் என்ன கையில பிடிச்சு வச்சிருக்கிறான். பிடிச்சு வச்சிருக்கும் போது ஏசாயா தீர்க்கதரிசி சொல்றாரு, உன் கையை வில்லின் மேல வையுங்கிறார். அம்பு வில்லு ரெண்டும் வச்சிருக்கலாம், அதுல வில்லின் மேல உன் கையை வையுங்கிறாரு. இப்போ தன் கையை யோவாசி அந்த வில்லு மேல வைக்கிறான். வச்ச உடனே எலிசா என்ன செய்றான், வில்லு மேல வச்சோன்னா எலிசாவுடைய கைகளை வைத்து ராஜாவுடைய யோவாசுடைய தலையில என்ன செய்றாரு, கையை வைக்கிறாரு. வச்சுட்டு சொல்றாரு, நீ கிழக்கே இருக்கிற ஜன்னலை நீ தொற அப்படிங்கிறார். ஏன்னா அவர் படுத்து கிடக்குறாரு. படுத்து கிடந்துட்டே என்ன செய்றாரு, அவர் கையை வில்ல பிடிச்ச உடனே ராஜாவுடைய கையில தலையில கையை வைக்கிறாரு. வச்சுக்கிட்டு என்ன சொல்றாருன்னா, நீ கிழக்க இருக்கிற ஜன்னலை தொற அப்படின்னு சொல்றாரு. உடனே அந்த யோவாசி என்ன செய்யறாருன்னா, கிழக்க இருக்கிற ஜன்னலை திறக்கிறாரு. திறந்தோடனே எலிசா சொல்றாரு, அந்த ஜன்னல் வழியா என்ன செய்ய, நீ அம்பை என்ன செய்ய எய்யு அப்படின்னு சொல்ற, வில்ல எய்து விடு அப்படின்னு சொல்றாரு. சொன்னோடனே இப்ப என்ன செய்றா, அந்த வில்ல என்ன செய்றா, வில்ல தானே இப்ப பிடிக்க சொன்னாரு, வில்ல கையில எடுத்து வச்சிருக்காங்களா, வில்ல என்ன செய்றா, அப்படியே ஜன்னல் இந்த கிழக்க திறந்திருக்க ஜன்னல் வழியா எய்ய சொல்றாரு எலிசா. எழுதி சொன்னோடனே அந்த அதுக்கு எரிஞ்சு விடுறான். எரிஞ்சு விட்டு அவர் சொல்றாரு, இது கர்த்தருடைய ரட்சிப்பின் அம்பும் சீரியனுடைய விடுதலையாக்கும் ரட்சிப்பின் அம்புமா இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. நீ ஆபேக்கில போய் சீரியரை என்ன செய்ய, தீர முறியடிப்பா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந்த அம்பு எப்படி அந்த ஜன்னல் வெளியே எய்யும் போது பறந்து போச்சோ அதே போல நீ என்ன செய்வா, சீரியரை நீ முறியடிப்ப அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு, இப்ப வந்து வில்ல எழுதியாச்சு. அடுத்தால என்ன சொல்றாரு, நீ அம்பை பிடி அப்படிங்கிறாரு. இப்ப அம்பை பிடிக்கிறான். முதல்ல வில்ல பிடிக்க சொல்லி வில்ல எழுதியாச்சு. இப்ப அம்பை பிடிக்க சொல்லி அம்பை பிடிக்கிறான். பிடிச்ச உடனே என்ன செய்றான், அம்பை எடுத்து சரி சரி தரையில அடியும் அப்படின்னு சொல்றான். அப்ப அந்த அம்பை வச்சு என்ன செய்றான், கீழே தரையில என்ன செய்றான், அடிக்கிறான். அடிச்ச உடனே கர்த்தருடைய மனுஷனா எலிசா சொல்றாரு, கோவப்படுறார். ஏன் அப்படின்னா, நீ வந்து கீழே அடின்னு சொன்ன உடனே இவன் என்ன செஞ்சுட்டான்னா, 3 நேரம் தான் அந்த அம்பை வச்சு தரையில அடிக்கிறான். 3 நேரம் அடிச்ச உடனே தேவ மனுஷனா எலிசாவுக்கு கோவம் வந்துருச்சு. கோவம் வந்து அது சொல்றாரு, நீ 5 தரம் 6 தரம் அடிப்பான்னு நீ நினைச்சேன், நீ 3 தரம் தான் நீ அடிச்சிருக்கிறா, 3 தரம் அடிச்சிருக்கிறனால இப்ப நீ என்ன செய்றா, சீரியர்களை 3 தரம் தான் நீ என்ன செய்வா, முறியடிப்பா அதுக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. 3 தரம் இப்ப 5-6 நேரம் அடிச்சிருந்தா சீரியர்களை முற்றிலுமா ஜெயம் கொண்டுட்டான்னு அர்த்தம். ஆனா நீ 3 நேரம் அடிச்சதுனால நீ என்ன செஞ்சுட்ட அப்படின்னா, 3 தரம் தான் சீரியரை முறியடிப்பீர் அப்படின்னு சொல்லிட்டாரு. இப்போ வந்து எலிசா தீர்க்கதரிசி மரத்து போயிட்டார். அவர் மரிச்சு போன உடனே இப்போ மறு வருஷத்துல மோவாப்புடைய தண்டுகள் என்ன செய்யுதுன்னா, யூதா தேசத்துக்கு உரமா வருது.
மோவாபுடைய தண்டுகள் இஸ்ரவேல் தேசத்துக்கு விரோதமா யுத்தத்துக்கு வராங்க. யுத்தத்துக்கு வந்தோடனே இப்போ அவங்க என்ன செய்றாங்க, அவங்க வந்து மோவாப் தேசத்துல ஒரு இஸ்ரேல் தேசத்துல ஒரு மனுஷன் என்ன செஞ்சுட்டான், மரிச்சு போயிட்டான். அது மரிச்சு போன உடனே அவனை கொண்டு என்ன செய்றாங்கன்னா தூக்கிட்டு போறாங்க, அடக்கம் பண்ணக்கு கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. அப்படி அடக்கம் பண்ண கொண்டு போயிட்டு இருக்கிற சமயத்துல சீரியர்கள் மோவாபியர்கள் தண்டுகள் என்ன செய்யுது, தேசத்துக்கு விரோதமா யுத்தம் பண்ண வந்துட்டு இருக்குல்ல. இதை வந்த உடனே இப்போ அவங்க என்ன செய்றாங்க, பயந்து போய் அதை அடக்கம் பண்ண போனவங்க அதை அடக்கம் பண்ணாதபடிக்கு என்ன செஞ்சுட்டாங்க, அந்த எலிசா தீர்க்கதரிசியுடைய எலும்பு கல்லறையில என்ன செஞ்சுட்டாங்க, போட்டாங்க. அது தூக்கிட்டு போகும்போது தண்டுகள் வர்றதை பார்த்த உடனே பயந்து என்ன செஞ்சுட்டாங்கன்னா நேர போடும்போது அது வந்து எலிசா தீர்க்கதரிசி கல்லறையில போடப்பட்டுட்டு அந்த பிரேதம், அந்த பிரேதம் வந்து எலிசா தீர்க்கதரிசி கல்லறையில போடப்பட்ட உடனே அந்த நரம்புகள் அவருடைய எலும்புகள் தானே இப்போ இருக்குது, அந்த எலும்புகள் மேல அவர் அடக்கம் பண்ற கல்லறைக்கு மேல அந்த பிரேதத்தை தூக்கி அவங்க எரிஞ்சிட்டு பயந்து போய் போட்டு போறாங்க, தண்டு வருதுன்னு. போடும்போது அந்த அந்த எலும்புல அந்த கல்லறையில பட்ட உடனே அந்த பிரேதம் என்ன செஞ்சுட்டு அப்படியே உயிர் அடைஞ்சிச்சு. எலிசா மரிச்சு அடக்கம் பண்ணப்பட்டு எலும்பா இருக்கிறாரு. இந்த எலும்பு மேல அந்த பிரேதத்தை தூக்கி சும்மா தூக்கி எரிஞ்சிட்டு போனதுல அந்த அபிஷேகம் அவர் என்ன செஞ்சுட்டு உயிரோட எலும்பு வச்சுட்டு, அவர் மரித்து போனாலும் அவர் ஒரு தீர்க்கதரிசி கர்த்தருடைய பிள்ளை என்பதனால அந்த அபிஷேகம் அவன் மேல இறங்கி செத்து போனவனே என்ன செய்து உயிரோட வச்சிருச்சு. இப்போ அவன் என்ன செய்றான், எலும்பி கால் ஒன்றி என்ன செய்தான், எலும்பி நடந்துகிட்டு இருக்கிறான். அந்த சமயத்துல நடந்துட்டான். இப்போ அந்த யோவாகாசி நாட்கள் எல்லாம் சிரியா தேசத்துல ஆசேகேல் என்ன செய்றான், அவங்கள ஒடுக்குறான்னு சொல்லி நம்ம பார்த்துட்டு வரோம். ஆனாலும் கர்த்தர் அவர்களுக்கு இறங்கி ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவருடைய முற்பிதாக்களுக்கு கர்த்தர் செய்த உடன்படிக்கை நிமித்தமாக அவர்களை என்ன செய்யல, அழிக்க சித்தமாக இருக்கல. இவங்களை விக்கிரகங்களை பின்பற்றினாலும் முற்பிதாக்கள் நிமித்தமாக அவங்களை அழிக்க சித்தமாயிராதபடிக்கு அவர்களை என்ன செய்றாரு, அவர்களுடைய முகத்தை விட்டு இன்னும் அவர்கள் மேல் என்ன செய்றாரு, மனதுருகிறார். மனதுருகி அவர்களை என்ன செய்றாரு, நினைத்தருளினார். இப்ப சீரியா ராஜாவாகிய ஆசேகேல் என்ன செய்றான், இப்ப மரித்து போயிட்டான். இவன் மரித்து போன பிறகு அவனுடைய குமாரனாகிய பெனதாத் இப்ப என்ன செய்றான், அப்பா அவனுடைய ஸ்தானத்துல ராஜாவா வந்திருக்கிறான். சிரியா தேசத்துல ஆசகேல் பெனதாத் இருக்கான்னு சொல்லி பார்த்தோம். அந்த ஆசகேல் இறந்து போனோடனே அவருடைய மகன் பெனதாத் என்ன செய்றான், சிரியா தேசத்துல இப்ப ராஜாவா இருக்கிறான். இந்த சமயத்துல இப்ப யோவாகாஸ் யாரு, யெகூவுடைய மகன் யோவாகாசுன்னு சொல்லி பார்த்தோம். இஸ்ரவேல் ராஜான்னு பார்த்தோம். யோவாகாசுடைய குமாரன் யோவாஸ் தான் இப்ப என்ன செய்றான், இருக்கிறான். யோவாஸ் தான் எலிசா தீர்க்கதரிசி அம்புல ஏறி செல்லும் போது ஏதான்னு சொல்லி பார்த்தோம். இந்த ஆசைகளோட அவன் யுத்தம் பண்ணும்போது தன் தகப்பனாய் யோவாசுடைய கையிலிருந்து பிடித்து கொண்ட பட்டணங்கள் எல்லாம் அந்த பெனதாத் கையிலிருந்து என்ன செய்றான், இவன் திரும்ப பிடித்து கொண்டான். இப்படி 3 வீச என்ன செய்றான், எலிசா தீர்க்கதரிசி சொன்னதுபடி 3 வீச சீரியா தேசத்தை என்ன செய்றான், முறியடித்து அந்த பட்டணங்களெல்லாம் இவன் கட்டி கொண்டான்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். இது எலிசா தீர்க்கதரிசி சொன்னபடியே, சாவரக்கு முன்பாக சொன்னதுபடியே அது அப்படியே நினைச்சது நடந்திருக்கு. இப்ப அடுத்தபடியாக 14வது அதிகாரம். 14வது அதிகாரத்தில் எப்படின்னா இஸ்ரவேல் ராஜா யாரு? யோவாசுன்னு சொல்லி பார்க்குறோம். யோவாசின் குமாரன் யோவாசுன்னு சொல்லி பார்க்குறோம். அது வந்து 2ஆம் வருஷம் அரசாட்சியில் இருக்கும்போது யூதா ராஜாவாகிய யோவாசின் குமாரன் அமத்சியா என்ன செய்யறான்னா ராஜா வரான். யூதா ராஜாவாகிய யோவாசின் குமாரன் அமத்சியா ராஜாவா வந்துக்கிறான். ரெண்டு இதுலேயும் யோவாஸ் தான் அரசாளிச்சிருக்கிறான்னு பார்த்தோம். அந்த யூதா ராஜா இப்போ யோவாசுடைய குமாரன் அமத்சியா ராஜாவா வந்துக்கிறான். இது வந்து போன அதிகாரத்தில் நம்ம கடைசியில் அமத்சியா ராஜாவானான்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் நம்ம யூதா ராஜா விட்டுட்டு நம்ம இப்போ இஸ்ரேல் ராஜாவை பார்த்தோம். இப்போ யாரு? யூதா ராஜாவுக்கு வரோம். போன அதிகாரம் முதலாவது யூதா ராஜா பார்த்தோம், அடுத்த இஸ்ரேல் ராஜா, இப்போ வந்து யூதா ராஜாவை பார்க்குறோம். இப்போ யூதா ராஜா யாரு? யோவாசுடைய மகன் அமத்சியா என்ன ராஜாவா இருக்கிறான். இந்த சமயத்துல இவன் ராஜாவா அமத்சியா ராஜாவாகிற போது 25 வயதுல என்ன செய்றான்? ராஜாவாயிருக்கிறான். எருசலேமில் 29 வருஷம் என்ன செய்யறான்? ராஜாவாரம் பண்ணியிருக்கிறான். எருசலேமில் இஸ்ரவேல், சமாரியா, யூதா, எருசலேம்னு சொல்லியிருக்கிறான். இப்போ இந்த எருசலேமில் 29 வருஷம் என்ன செய்யறான்? ராஜாவாரம் பண்ணியிருக்கான். அவருடைய தாயின் பேர் வந்து யோவதானாள். இவனும் என்ன செய்யறான் அப்படின்னா அந்த அமத்சியாவும் கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பானதையே செய்ய ஆரம்பிச்சிட்டான். ஏன்னா இவங்க வந்து தாவீது சந்தையில உள்ளவங்க. இவன் வந்து என்ன தகப்பனாகிய தாவீதை போல அல்ல, ஆனா தாவீதை போல அல்ல, தன் தகப்பனாகிய யோவாசு செய்தபடியெல்லாம் தாவீதை மாதிரி தாவீது கர்த்தருடைய பார்வைக்கு உண்மையா நடந்து வந்தான். அந்த உரியானுடைய மனைவி தவிர மற்ற எல்லா காரியங்களும் கரெக்டா இருந்தார். ஆனா இவங்கெல்லாம் என்ன செய்றாங்க? விக்கிரகங்களை பின்பற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால யோவாசு அவருடைய அப்பா அகசியா அவங்க அப்பா யோவாசு செய்தபடியெல்லாம் இவனும் என்ன செய்றாங்க? கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பான செய்ய ஆரம்பிக்கிறான். என்ன அப்படின்னா மேடைகள்லாம் நாட்டவே படலை. மேடைகள்லாம் வச்சு அதுல என்ன மேடைகள்லாம் பலியிட்டு என்ன செய்றாங்க? தூபம் காட்டி வராங்க. ஆனா இப்போ வந்து அந்த அமத்சியாவுடைய ராஜபாரம் வந்து என்ன செய்யுது? இப்ப கையில ஸ்திரப்பட்டிருக்கு. இந்த சமயத்துல இவன் வந்து ராஜபாரம் கையில ஸ்திரப்பட்டு இருக்குது யூதா ராஜா. இந்த சமயத்துல யோவாகாசை யாரு கொண்டு போட்டாங்க? அவங்க கைக்குள்ள இருக்கிற ஊழியக்காரங்களே என்ன செய்றாங்க? மில்லால வச்சு கொண்டு போட்டாங்கன்னு சொல்லி நம்ம பார்த்தோம்ல. அந்த தகப்பனை கொன்று போட்ட ஊழியக்காரங்க இருக்கிறாங்களா, அவங்கள என்ன செய்றான்? தன்னுடைய தகப்பனுக்காக என்ன செய்றான்? பழி வாங்குறான். பழி வாங்குறான். ஏன்னா பார்க்கும்போது பிள்ளைகள் நிமித்தம் பிதாக்கள் கொலை செய்யப்படாத படிக்கும், பிதாக்கள் நிமித்தம் பிள்ளைகள் கொலை செய்யப்படாத படிக்கும், அவனவன் செய்த பாவத்தின் நிமித்தம் அவனவன் கொலை செய்யப்பட வேண்டும் சொல்லிதான் மோசே நியாயப்பிரமாணத்தை நினைச்சு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் நம்ம அதைத்தான் பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த மோசே நியாயப்பிரமாண புஸ்தகத்தை எழுதி இருக்கிறபடி இப்ப என்ன செய்யறான் அப்படின்னா கர்த்தர் கட்டளையிட்ட பிரகாரம் கொலை செய்த பிள்ளைகளை அவர் கொலை செய்யல. அவன் வந்து என்ன செய்யறான்? அமத்சியாவுடைய ராஜா யோவாச கொலை செஞ்சான், யோவாகாச கொலை செய்தான். ஆனா யோவாகாசுடைய மகன் யோவாஸ் என்ன செய்யல? கொலை செய்யல. அதனாலதான் சொல்றான் கொலை செய்தவர்கள் பிள்ளைகளை அவர்கள் கொல்லாதிருந்தான்னு சொல்லி பாக்குறோம். இப்ப அவன் வந்து என்ன செய்றான்? உப்பு பள்ளத்தாக்குல வந்து ஏதோமியரில் 10,000 பேரை என்ன செய்றான்? மடங்கடிக்கப்பட்டுட்டான். மடங்கடிக்கப்பட்டு யுத்தம் செய்து சேலாவை பிடித்து அதுக்கு இந்நாள் வரைக்கும் இருக்கிற யொக்தியேல் என்ன அப்படின்னு சொல்லி என்ன செய்யறான்? பேரை தரிச்சு வச்சுக்கிறான்னு சொல்லி பாக்குறோம்.
இப்போ வந்து அமத்சியா என்ன செய்யறான்னா, அந்த யெகூவின் குமாரன் யாரு? யோவாகாஸ். யெகூவின் குமாரன் யோவாகாஸ்ன்னு சொல்லி பார்த்தோம். அந்த யோவாகாசுடைய மகன் வந்து யோவாஸ் இஸ்ரவேல் ராஜான்னு பார்த்தோம். இந்த இஸ்ரவேல் ராஜாவுக்கு இப்ப இவன் என்ன செய்யறான்? அமத்சியா என்ன செய்யறான்? ஸ்தானாபதிகளை அனுப்புறான். அமத்சியா ஸ்தானாபதிகளை அனுப்பி, வாரம் நம்ம ரெண்டு பேருடைய சாமர்த்தியத்தை நம்ம பார்ப்போம், ரெண்டு பேரும் யுத்தம் பண்ணி பார்ப்போம், யார் ஜெயிக்கான்னு சொல்லி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இவன் என்ன செய்யறான் அப்படின்னா அவங்ககிட்ட சொல்றான். அதுக்கு பிறகு என்ன நடந்துச்சு சொல்லி நம்ம நாளை தினத்தில் நம்ம பார்ப்போம். கர்த்தர் தமது ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.